ஆடிய ஆட்டமென்ன டாஸ்க் ஒரு வழியா முடிச்சிட்டானுங்க இன்னைக்கு அப்படின்னு சொல்லலாம். வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season eight day ninety six. ஆடிய ஆட்டமென்ன டாஸ்க் வந்து முடிஞ்சிடுச்சுங்க. எப்படியோ பிக் பாஸ் வந்து தற்காலிகமாக முடிவு பெற்றதுன்னு சொல்லுவாரான்னு பயந்துட்டு இருந்தேன், முடிச்சிட்டானுங்க. நேத்தோட தொடர்ச்சியான டான்ஸ் ப்ரோக்ராம்ஸ் தான் நடந்துட்டு இருந்தது. முத்துக்குமரனோட டேர்ன் வந்தது, அவர் இன்னைக்கு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாரு. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா வர்ஷினி அழுதுட்டே இருந்தாங்க. தீபக் ஏதோ சொல்லிட்டாரு, வந்தவங்களாம் வந்து நல்லா ப்ளே பண்ணல அப்படின்ற மாதிரி சொன்னாருன்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப அழுதது ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன். வர்ஷினி வந்து அழுதுட்டோன்னா அதுக்கப்புறம் போய் தீபக் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாரு. அதுக்கு அடுத்தது இன்னைக்கு டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா டிஷ் டிவியோட டாஸ்க் நடந்தது. அதெல்லாம் கொஞ்சம் டைம் போக்குறதுக்காக பண்ண மாதிரி தாங்க இருந்தது. ஃப்ரெண்ட்ஷிப் புராணத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. ஜாக்லின் குதிரையாக்கும் சண்டை இன்னைக்கு வந்தது. ரொம்ப நாள் கழிச்சு இவங்களோட சண்டை பார்த்தோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விஜய் சாரதி சார் வந்து என்னென்ன கண்டுபிடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். தினமும் என்னோட வியூஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. இன்ஸ்டால ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.